இங்கு உரையாற்றுகின்ற மாவட்ட துணை அமைப்பாளர் டி பழனிவேல் அவர்களுக்கும், நாகர்கோவில் மாநகர அமைப்பாளர் திரு கிருஷ்ணகுமார், துணை அமைப்பாளர் திருமதி ஹேமா, இங்கு கூடியுள்ள ஊர் பெரியோர்கள், ஊர் தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் இங்குள்ள ஊர் பெரியோர்கள், சமய மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம சமய வரும் கலை நிகழ்ச்சிகள் நான் வரும்போது நடந்துட்டு இருந்தது. பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா சமய வகுப்புல அங்கே ஆசிரியர் கூட்டத்துக்கு போகும்போதெல்லாம் நம்ம தம்பி அபினவை பற்றி நான் சொல்றது உண்டு. சின்ன வயசுலேயே சமய ஆசிரியராக இருந்து இப்படி அபினவ் மாதிரி வேற ஒன்று ரெண்டு மாணவர்களாக இருக்காங்க. மற்றவர்களை உற்சாகப்படுத்துறதுக்கு நான் சொல்லி இந்த தம்பினால உற்சாக அனுபவம் உண்டு. அந்த வகையில் சற்குண வீதிக்கு நான் பாராட்டுகளும் வாழ்த்துக்களும் நன்றிகளும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதிரி மாணவர்களை ஊக்குவிக்கணும். ஊக்குவிச்சா என்ன ஆகும்னா இளைய தலைமுறை நல்லா வளரும். அதனால அவங்க கொஞ்சம் நம்ம பக்குவப்படுத்தணும். சின்ன பையனா நம்ம அப்படி நினைக்கிறது இல்லை, அவங்கள நம்ம வளர்த்து எடுக்கணும். அவங்கள சில சின்ன சின்ன தப்புகள் செய்யும் போது அவங்கள ஒரு தட்டி ஊக்கப்படுத்தி நல்ல நிலைக்கு கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்தோம்னா இப்போ விவேகானந்த சாமி சொன்ன மாதிரி ஒரு பாரத நாடு, வலிமை உள்ள பாரத நாடு உருவாகும். இப்போ விவேகானந்த சாமி என்ன சொல்றாருன்னா, மனிதர்கள் மனிதர்களே வேண்டும் அப்படின்னு சொல்றார். யார் தான் வேணும்? மனிதர்கள் வேண்டும். மனிதர்கள் மனிதர்களே வேண்டும். மனுஷனா மனுஷன் தான் வேணும் அப்படின்னு சொல்றார். இப்ப மனுஷன்னா யாரு அப்படின்னு கேட்டாக்கா, மனசு இருக்கிறவங்க மனுஷன். யாரு மனுஷன்? உனக்கு மனசு இருக்கணும். அவங்க மனசு இருக்கா? நமக்கெல்லாம் மனசு இருக்குதானே? யாராவது வீட்டுல மனசு வச்சுட்டு வந்திருக்கீங்களா? எல்லாம் மனசுங்க கொண்டு தானே வந்திருக்கீங்க. அப்ப நம்ம மனசு இருக்கிறவங்க மனுஷன் சொல்றாங்க. ஆனா மனசு மட்டும் இருந்தா போதாது. நம்ம மிருகத்துக்கு பறவைகளா மனசு இருக்கா? இருக்கு. அதனாலதான் நம்ம மாடு நாயெல்லாம் வீட்டுக்கு நம்ம போகும்போது ரொம்ப நம்ம வளர்த்த நாயா இருந்தா சாடி வரும் நம்ம கிட்ட. மாடு வளர்க்குற பழக்கம் இப்ப இல்லை. இந்த மாதிரி அம்மா, வயசான அம்மாவுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். மாடு என்ன பண்ணும், வரும்போது அங்கிருந்து பார்த்தோன்னே அம்மாடு கத்தும் நம்மளை பார்த்து. ஏன்னா அதுக்கு மனசு இருக்கு. அம்மா நமக்கு புல்லு போடுறவங்க, ரொம்ப அன்பா இருக்கிறவங்க. நம்ம அன்பை புரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் மிருகத்துக்கும் உண்டு, பறவைக்கு உண்டா? பறவைக்கும் உண்டு. இப்படி எல்லா உயிரினங்களுக்கும் மனசு உண்டு. ஆனா மனுஷனு மட்டும் ஏன் மனசு இருக்கிறவங்க மனுஷன் சொன்னாங்கன்னா, மனுஷனுக்கு ஒரு சிறப்பான தன்மை உண்டு. அந்த மனுஷன் அந்த அன்பை வெளிப்படுத்தி மனசை வெளிப்படுத்தி அவன் முன்னேற முடியும். மற்ற மிருகத்தினாலேயோ பறவைனாலேயோ வாழ்க்கையில் முன்னேறி போக முடியாது.
எவ்வளவு தூரம் உயர்ந்து போக முடியும்னு சொன்னாக்கா விவேகானந்த சாமி சொல்றார், இறைநிலைக்கும் போக முடியும், நாம கடவுளாக முடியும் அப்படின்னு சொல்றாரு. அந்த அளவுக்கு உயர முடியும். நம்ம மனசை பக்குவப்படுத்த முடியும். மிருகத்துக்கும் பறவைக்கும் மனசை பக்குவப்படுத்த முடியாது. அதனால மனுஷனால பக்குவப்படுத்த முடியும். அந்த பக்குவம் எப்படி இருக்கணும்னா அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணக்கூடியதா இருக்கணும். அப்படி உதவி பண்ணக்கூடிய விதத்துல நம்ம மனசை பக்குவப்படுத்தினா நம்ம வாழ்க்கை எப்படியா இருக்கும்னா சொர்க்கமாக மாறும் அப்படின்னு விவேகானந்த சாமி சொல்றார். நம்ம வாழ்க்கையை எப்படி நம்ம அமைச்சிக்கிறோம்ன்றது யார் கையிலனா நம்ம கையில தான் இருக்கு. நம்ம வாழ்க்கையை சொர்க்கமா அமைக்கிறோமா நரகமா அமைக்கிறோமான்றது யார் கையிலனா யார் கையில? நம்ம கையில தான். நம்ம வீட்டுல ஏதாவது சின்ன பிரச்சனை வருது, என்ன பண்ணா நம்ம அந்த பிரச்சனையை ஊதி பெருசாக்கி நம்ம வீட்டுல வீட்டுக்காருக்கும் மனைவி கணவன் மனைவி சண்டை வருது, இல்ல பையனுக்கும் பிள்ளைக்கும் சண்டை வருது, அம்மாவுக்கும் பையனுக்கும் சண்டை வருது. என்ன பண்ணலாம்? பையனை அடிச்சு உதச்சி அவனை அழ வச்சு அவனை திருப்பி அம்மா பிடிக்காத அளவுக்கு வளர்க்க முடியும் இல்லையா? அப்ப வாழ்க்கை என்ன ஆகும்னா அது நரக வாழ்க்கையாகும். இதே கணவன் மனைவிக்குள்ள சண்டை, ஒண்ணுக்கு ஒண்ணு நம்ம விட்டு கொடுத்து போனா என்ன ஆகும்? பிரச்சனை இல்லை. இல்ல அம்மா பையன் இருக்காங்க, பையனை தப்பே பண்றான், என்ன பண்ணணும்? அந்த பையனை திருத்தி எடுத்து நம்ம வளர்க்க முடியும். ஒரு வழக்கமா ஒரு கதை சொல்லுவாங்க. ரெண்டு பசங்க இருந்தாங்க. ரெண்டு பையன் மாதிரி சேர்ந்து என்ன பண்ணாங்கன்னா, பக்கத்து வீட்டுல மாந்தோப்பு, அங்க போய் திருடி மாங்காய் பறிச்சு கொண்டு வந்துட்டாங்க. அதுல ஒரு அம்மா ஒரு பையன் என்ன பண்ணா, வீட்டுல பண்ண அம்மா கிட்ட கொடுத்தான். அந்த அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, ஐயோ பையன் மாங்காய் கொண்டு வந்திருக்கான், எப்படியோ திருடி எப்படியோ கொண்டு வந்துட்டான். அந்த அம்மாவுக்கு என்ன பண்ண உடனே கறி வச்சு கொடுத்தாங்க. ரொம்ப சாப்பிட்டாங்க, ரொம்ப டேஸ்டா இருந்தது. இன்னொரு பையன் வீட்டுல கொண்டு கொடுத்தான். அந்த அம்மா கேட்டாங்க, உனக்கு எங்கடா மாம்பழம் கிடைச்சுன்னு. இந்த மாதிரி என்னோட ஃப்ரெண்டு இருந்தா அந்த ஃப்ரெண்டு கூட சேர்ந்து பக்கத்து வேலையில போய் மாங்காய் பறிச்சோம். எப்ப திருடி தானே பறிச்சான்? ஆமா திருடி தான் பறிச்சேன். அம்மா என்ன பண்ணா, என்ன கறி வச்சு கொடு மாங்காய் பிடிக்கணும். அம்மா கறி வச்சு கொடுத்தாங்க. என்ன பண்ணிட்டாங்கன்னா அதுல கொஞ்சம் வேப்பலையும் போட்டு கொஞ்சம் பாவக்காயெல்லாம் வெட்டி போட்டு கறி வச்சு கொடுத்தாங்க. என்னாச்சு? அவன் சின்ன பையன் சாப்பிட்டான் மாங்காய் கறி சாப்பிட்டான். சாப்பிட்டோன்னு மாங்காய் கறி என்னாச்சு? கசந்தது. இதுக்கு முன்னாடி அம்மா வச்சு கொடுத்துருக்காங்க மாங்காய் கறி, ரொம்ப டேஸ்டா இருக்கு. அதனால தான் அவன் மாங்காயை பறிச்சுட்டு வந்தான், திருடிட்டு வந்தான். அப்ப அம்மா கிட்ட கேட்டா, அம்மா நீ மாங்காய் கறி வச்சா ரொம்ப நல்லா இருக்குமே, டேஸ்டா இருக்குமே, இன்னைக்கு ஏன் மாங்காய் கறி கசக்குதுன்னு? அப்ப அம்மா சொன்னாங்க, மக்களே திருடிட்டு வந்த மாங்காயை சாப்பிட்டா கசக்கும்னு சொன்னாங்க. அப்ப என்ன பண்ண பையன், அந்த பையன் அந்த மாதிரி திருடுறது இல்ல. ஆனா இன்னொரு பையன் இருந்தான், அவன் என்ன பண்ணா, திருடிட்டு வந்தா அம்மா ரொம்ப சந்தோஷமா கறி வச்சு கொடுத்தாங்க, சாப்பிட்டான். அந்த ஒரு மாங்காய் திருடன் தான் அவனோட ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் திருடுறதுக்கு. அப்புறம் என்ன, அவன் பெரிய திருடன் ஆயிட்டான். ஆனா இந்த பையன் அம்மா முதல்ல கிளி எரிஞ்சிட்டாங்க. திருடுதான்ற ஒரு தப்ப நம்ம ஊதி பெருசாக முடியும். பையன் இப்படி பண்ணிட்டானே சொல்லி அவனை அடிச்சு என்ன வேணா பண்ண முடியும். ஆனா நம்ம பையனை நம்ம வாழ்க்கையை சொர்க்கமாக்க முடியும். ஆனா அந்த பையன் என்ன ஆனான்னா திருப்பி பெரிய திருடன் ஆனா, பெரிய ஜெயிலுக்கு போனா, கொலை பண்ணா, பெரிய பெரிய கொள்ளையெல்லாம் அடிப்பான். கடைசியில திருடிட்டு போலீஸுக்கு ஆப்பிட்டு கடைசியில தூக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஆச்சு.
தூக்கு தண்டனை கொடுக்க போலீஸ்ல என்ன பண்ணுவாங்க, வழக்கமா கேட்பாங்க, உன்னோட கடைசி ஆசை என்னன்னு கேட்பாங்க இல்லையா? அப்படி கேட்கும்போது அந்த பையன் சொன்னா, எனக்கு அம்மாவை பார்க்கணும். அந்த காலத்திலேயே அப்படி ஒரு பையன் உண்டா அப்படின்னு சொல்லிட்டு, இப்ப வயசு ஒரு 30-35 வயசு ஆயிட்டு, அம்மாவை பார்க்கணும்னு சொன்ன உடனே 35 வயசு பையன் அம்மாவை பார்க்கணும் எப்படி இருக்கும்? ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். போலீஸ்லாம் சொன்னாங்க, அம்மாவை கூட்டிட்டு வந்தாங்க. கூட்டிட்டு வந்த உடனே அம்மா இந்த மாதிரி தூக்கு தண்டனை கொடுக்க போறாங்க, அம்மாவை பார்க்கணும்னு ஆசைப்பட்டான். சரி வந்து பார்க்கிறேன். பார்த்த உடனே அம்மா பார்த்தா தனியா பேச போனா அம்மா வச்சு அடி சாத்தனா. ஏய் அம்மா பார்க்கணும், கடைசியில சாக போறேன்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு வந்து அம்மாவை இப்படி கூட அடிக்கிறியேன்னு கேட்டப்ப அவன் சொன்னா, ஸ்டார்டிங்ல நான் சின்ன பையனா இருக்கும் மாங்காய் திருடினேன். அப்போ என்னோட ஃப்ரெண்டுக்கு அம்மா அவனுக்கு வேப்பல பாவக்காயெல்லாம் போட்டு கறி வச்சு கொடுத்து அவனை திருத்துனாங்க. ஆனா என்ன என்னோட அம்மா நீ என்ன பண்ண, நான் கொடுத்த மாங்காயை சாப்பிட்டு என்னை ஊக்கப்படுத்த, திருடுறதுக்கு ஊக்கப்படுத்தினேன். அந்த முன்ன மாதிரி அம்மா இருந்ததுனாலதான் நான் இப்படி ஆயிட்டேன். அதனால உன்னை கொன்னாலும் சரி, உன்னை கொன்னுட்டேன், நான் திருப்பி சாக போறேன்னு சொல்லிட்டு சொன்னானா. அதனால அந்த வாழ்க்கையை, ஒரு பையனோட வாழ்க்கையும் நரகமாக்குறது யாரு? அந்த அம்மா தான். ஆனா இன்னொரு பையன் திருடும் போது அந்த பையனை திருப்பி தப்பு, திருடுன மாங்காய் கசக்கும்னு சொல்லி கொடுத்து அந்த பையனை திருத்தினாங்க. எப்படிப்பட்ட அன்பா இருக்கும்? அவனோட வாழ்க்கையை சொர்க்கமாக்குறது யாருன்னா இதே அம்மா தான். நம்ம நினைச்சா வாழ்க்கை சொர்க்கமாவும் ஆக்க முடியும், நரகமாகவும் ஆக்க முடியும். இது யார் கையில் இருக்குன்னா ஒவ்வொரு தாய்மார்களையும் ஒவ்வொரு பெற்றோர்கள் கையிலும் இருக்கு. அது நாம புரிஞ்சுக்கணும். அதனாலதான் இப்ப என்ன பண்ணாங்கன்னா குடும்ப அமைப்புன்னு ஒண்ணு இருக்கு. இப்ப வெளியே நம்ம இந்தியால பாரத நாட்டுல பாரம்பரியமா வந்துக்கூடிய நம்ம பழம் ரொம்ப என்ன சொல்லலாம், பல வருஷமா எவ்வளவு வருஷம் ஆச்சு இந்த இந்து மதம் தோன்றி எவ்வளவு வருஷம் ஆச்சு யாருக்கா தெரியுமா? தெரியுமா? தெரியாது. என்ன சொல்றாங்கன்னா இப்ப நம்ம கலியுகம் நடந்துட்டு இருக்கு. கலியுகம் எத்தனாவது வருஷம் தெரியுமா? 5126வது வருஷம் நடந்துட்டு இருக்கு கலியுகம் தோன்றி. கலியுகம்னு சொன்னாக்கா இன்னும் சிலவங்க எல்லாம் சொன்னாங்க, முன்னாடி எல்லாம் சொன்னாங்க 2000 வருஷத்துல உலகம் அழிஞ்சிரும். 2000 வரும்போதெல்லாம் தெரியும், நிறைய பேர் வித்து என்னெல்லாமோ வித்து இருக்கிறதெல்லாம் வித்தாங்க, என்னெல்லாமோ பண்ணாங்க. வெளிநாட்டுல என்ன பண்ணாங்கன்னா ஒரு பெரிய வழிபாட்டு தலத்துல அங்க உள்ள வழிபாட்டு என்ன அவர் வந்து சொன்னார், நம்ம எல்லாம் இனி 2000 தொடங்கும் போது இறந்துருவோம், அதனால என்ன பண்ண எல்லாரும் சொத்து என்கிட்ட கொடுங்கன்னு சொல்லி எல்லாரையும் அந்த வழிபாட்டு தலத்துல போட்டு தீ வச்சு கொளுத்தி அவங்க எல்லாம் கொன்னுட்டார். அந்த மாதிரி ஃப்ராட் எல்லாம் நடந்திருக்கு. ஆனா நம்ம இந்து மதம் அப்படி சொல்லல. உலகம் தோன்றி எவ்வளவு வருஷம் ஆச்சு அப்படின்னு கேட்டா நம்ம இந்து மதம் தெளிவா கணக்கெல்லாம் வச்சிருக்கு. நீ அந்த கணக்கெல்லாம் போட்டு ரொம்ப லேட் ஆகும், நம்ம அந்த சப்ஜெக்ட் போறது. ஆனா கலி வருஷம் 5126, 5120 வருஷம், 26 வருஷமா ஒரு மதம் தொடர்ந்து இருக்குன்னா ரொம்ப பெரிய விஷயம். மற்ற மதங்களை எடுத்துட்டு அப்படி கிடையாது. இல்ல குறிப்பிட்ட காலத்துக்கு இப்பதான் வந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நம்ம மதம் எப்படிப்பட்ட மதம்னா ரொம்ப நம்ம சமயங்களை பாடும்போது பாடுவோம், ஆதி ஆதி காலம் தொட்டு வந்த மதம் இது, என்னது ஆதி மூல நாயகனை கண்ட மதம் இது, ஓதி ஓதி உண்மதனை உரைத்த மதம் இது, நீதிதேவன் கோவில் கொண்டு நிலைத்த மதம் இது. இந்து மதத்துல தான் இந்த ஒரு விஷயத்த சொல்றாங்க. நீதிதேவன் ஒருத்தருக்கு நம்ம நேர்மையா வாழணும், நேர்மையா வாழ்ந்தா நம்ம வாழ்க்கை சொர்க்கமாகும் அப்படின்லாம் சொல்லி கொடுத்துருக்கு. எதுன்னா இந்து மதம் தான். அந்த இந்து மதம் எப்படி பண்ணிருக்குன்னா நம்ம குடும்ப அமைப்பா கொண்டு வந்திருக்கு. அதனாலதான் சொன்னாங்க, நம்ம குடும்பம் சொல்றது ஒரு குடும்பத்துல உள்ள ஒரு சாதாரண நம்ம அப்பா பையன் அப்படி மட்டும் கிடையாது, வசுதைவ குடும்பம், இந்த உலகத்தையே தன்னோட குடும்பமா பார்க்கணும் ஒவ்வொருத்தரும் அப்படின்னு கொண்டு வந்தது இந்து தர்மம் தான். ஆனா இந்து தர்மம் என்ன பண்ணுச்சுன்னா, இந்த குடும்ப அமைப்பு இருந்தா என்ன ஆகும்னா யாரும் சீக்கிரம் ஒண்ணும் பிரிஞ்சு போக முடியாது. ஆனா இப்ப எல்லாம் என்ன தேசம் மாறிடுச்சு. இதெல்லாம் யாரோட ஏற்பாடுன்னு கேட்டா, நம்மளெல்லாம் வெளிநாட்டுல இருந்து படையெடுத்து வந்தாங்க முகலாயர்களும் ஆங்கிலேயர்களும். அவங்க எல்லாம் பார்த்தாங்க பாரத நாட்டை அடிமையாக்கணும்னா யோசனை பண்ணாங்க, என்ன பண்ண அடிமையாகும், எல்லாரும் ஒற்றுமையா இருக்கிறாங்களே, ஒண்ணுமே பண்ண முடியல, என்ன பண்ணலாம்னு கேட்டாக்கா அவங்க ரொம்ப யோசிச்சு முடிவு பண்ண ஒரு விஷயம், பிரிட்டிஷ்காரன் வந்து முஸ்லீம் கூட அவ்வளவு யூஸ் பண்ணல, முகலாயர்கள் அவ்வளவு தூரம் யோசனை பண்ணல. ஆனா வெள்ளைக்காரன் வந்து ரொம்ப யோசனை பண்ணி இப்பவும் பண்ணக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா, நம்ம குடும்ப அமைப்பை உடைக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க. அப்ப இப்ப அதனாலதான் என்னன்னா, அம்மா சொன்னா பையன் கேட்க மாட்டான், கேக்குறாங்களா? கேட்க மாட்டான். ஒரு 7ஆம் கிளாஸ் 8ஆம் கிளாஸ் இல்ல 5ஆம் கிளாஸ் வரை கேட்பான். அதே கேட்கறான்னு அந்த கேட்ப அம்மா சொன்னா கேட்பீங்களா? கேட்பியா? அப்படி கேட்டா நல்ல பிள்ளைதான். ஆனா நம்ம சொன்னா கேட்போமா? நீ பிள்ளை கேட்பியா? அம்மா சொன்னா கேட்பா. என் சமயம் போறதுதான் இல்லை, வரல நீ வருவா வருவதான சமயம் போயில. நான் முன்னாள் சமயமானு சொல்றதுல பெருமை கிடையாது. இன்னாள் சமயமான இப்ப நான் லைவ்ல இருக்கிறேன். ஏன்னா ஒவ்வொருத்தரும் சமயத்தை பத்தி படிக்கணும், சரிதானே? அப்ப நம்ம படிச்சு நம்ம முன்னேறி போகணும் வாழ்க்கையில. ஏன் சமயத்தை பத்தி படிக்கணும்னா, சமயத்தை படிச்சா என்ன நடக்கணும்? விவேகானந்த சாமி சொல்ற, நம்ம எல்லாம் பண்புள்ளவர்கள் ஆவோம். சமயத்தை படிச்சா என்ன நடக்கணும்? நம்ம பண்புள்ளவங்க ஆவோம், ஒரு நல்ல மனுஷனா மாறுவோம். நம்ம முதல்ல சொன்ன கதை, திருடன் ஆகிறது வேற, ஆனா அந்த திருடனையே நல்ல பையனா மாத்துறது வேற. இப்ப இந்து சமயம் என்ன பண்ணுனா நம்மளை நல்லவங்களாக்கும். அந்த குடும்ப அமைப்பு அம்மா பாரம்பரியம் என்ன சொல்றாங்க, வழக்கமில்ல வாழை அடி வாழை என வந்ததில் கூட்டம் சொல்லுவாங்க. வாழை மரத்துல இருந்தா இன்னொரு வாழை வரும், அப்படித்தானே? வாழை மரத்தை நம்ம தனியா கொண்டு வர முடியுமா? இங்க இருந்து முடியவே முடியாது. ஒரு வாழை மரம் இருக்குன்னா அந்த வாழை மரத்துல இருந்து இன்னொன்னு குறுக்கு வரும் இல்லையா? அப்ப அம்மா பார்த்தா தாய் தான் சொல்லுவாங்க, தாயை போல பிள்ளைன்னு சொல்லுவாங்க. அம்மா எப்படி இருக்கிறாங்களோ அது மாதிரி பிள்ளை இருப்பாங்க. அது குடும்ப அமைப்பு. இந்த குடும்ப அமைப்பு உடைக்கணும்னு நினைச்சதுனால என்ன ஆச்சுன்னா, இந்த மாதிரி டிவி, சினிமா, கலாச்சாரம் எல்லாம் வந்து அம்மா சொன்னா கேட்க வேண்டாம், மாமியார் வீட்டை விட்டு வெளியே தள்ளி, மருமக கல்யாணம் ஆகி 2 மாசம் ஆச்சா மாமியார் கூட சேர்ந்து வாழக்கூடாது, இந்த மாதிரி கலாச்சாரம் எல்லாம் கொண்டு வந்ததுனால என்னாச்சுன்னா குடும்பம் உடைய ஆரம்பிச்சது. அப்ப என்னாச்சு, ஒரு அம்மாவுக்கு பையனுக்கு ஒரு பிணைவு பாசம் இல்லாம ஆகுது. அப்ப குழந்தை நல்லா வளருமோ? கஷ்டம். முன்னாடி எல்லாம் தாத்தா, நாங்க எல்லாம் சின்ன பையனா இருக்கும்போது தாத்தா பாட்டிகிட்ட கதை கேட்ட நாட்கள்லாம் உண்டு. இப்ப யாராவது தாத்தா பாட்டிகிட்ட கதை கேட்கிறோமா? கேட்கறாங்களா யாராவது? தாத்தா பாட்டி இருந்தா தானே கதை கேட்கறதுக்கு. செல்போன் தான் இப்ப கதை சொல்லும். செல்போன் தாத்தா பாட்டி ஆகி போச்சு. கதை கேட்கறது செல்போன் பார்க்கறது இல்ல, எல்லாத்துக்கும் செல்போன் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இப்ப என்னன்னா வெள்ளைக்காரன் பண்ண பெரிய கொடுமை நம்ம குடும்ப அமைப்பை உடைச்சது. குடும்ப அமைப்பை உடைச்சதுனால என்னாச்சுன்னா இப்ப இந்துக்கள் எல்லாம் ஒரு நல்ல வாழ்க்கை வாழறாங்களான்னு கேட்டாக்கா இல்ல. இப்ப வெளியூர்ல போறாங்க, வேலைக்குன்னு போறாங்க. என்னாச்சு, சிலவங்க எல்லாம் விரும்பி கல்யாணம் பண்ணி நம்ம காதல் திருமணம் சொல்லுவோம். 2 பேரும் போவாங்க, அங்க வெளியூர்ல வேலையா இருக்கும். 2 பேருக்குள்ள கருத்து வேறுபாடு வரும். என்ன ஆகும், 2 பேரும் உடனே டைவர்ஸ். முன்னாடி எல்லாம் அப்படி இல்ல. என்ன ஆகும், வீட்டுல அம்மா அப்பா இருப்பாங்க, இவங்களுக்குள்ள பிரச்சனை இருந்ததுன்னா இவங்க அம்மா கிட்ட சொல்லுவான் பையன், இல்ல மருமகா அவங்க கூட உள்ளவங்க சொல்லுவாங்க. என்ன பிரச்சனை இவங்க பேசி அந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பாங்க. ஆனா இப்ப அதுக்குள்ள வாய்ப்பே இல்லாம போச்சு இல்லையா? இதுதான் இப்போ இவங்க நம்ம வெள்ளைக்காரங்க நம்ம இந்துக்களோட குடும்ப அமைப்பு ஒற்றுமையா வச்சிருக்கு. இந்து மதத்தை பாரம்பரியமா நான் சொன்னேன் இல்லையா, 5126 வருஷம், இது ரொம்ப குறவு. இந்து மதம் சொல்லக்கூடியது 4 யுகம் இருக்கு. கலியுகம், துவாபர யுகம், திரேதாயுகம், கிருதயுகம் இருக்கு. கலியுகம் துவாபர யுகத்துக்கு 2 மடங்கு. கலி வருஷம் மாதிரி. கலி வருஷம் எவ்வளவு வருஷம்னா 4,32,000 வருஷம். நம்ம நினைச்சு பார்ப்போம், 4,32,000 வருஷம் எவ்வளவு லெந்தியா இருக்கும் நினைச்சு பார்க்க முடியுமா? ஒரு 100 வயசு, 100 வயசுனா எவ்வளவு காலம்? 100 வயசு ஆனவங்களை கேட்டா 100 வயசு யாராவது வாழ்வாங்களா தெரியல. இப்ப 106, 108 வயசுலாம் இருக்காங்க. இப்ப நாகர்கோயில் நம்ம அபயகேந்திரா ஒரு தாத்தா இருக்காரு, ஒரு 106 வயசு. 100 வயசு வரைக்கும் வாழறது ரொம்ப கஷ்டம். ஒரு 500 வருஷம் எடுத்துக்கிட்டோம்னா சரி விட்டுட்டாங்க. இப்படி அங்கங்க இருக்காங்க. ஏன்னா அவங்க எல்லாம் நல்ல நல்ல உணவை சாப்பிட்றாங்க. இனி அந்த சப்ஜெக்டுக்குள்ள போனது இல்லை. அப்போ நம்ம சொல்ல வர 100 வருஷம் ரொம்ப லாங் பீரியட் நம்மளை பொறுத்த வரைக்கும் இல்லையா? ஒரு 500 வருஷம் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 10 தலைமுறை வந்திருக்கும். இப்ப நான் 4,32,000 வருஷம் சொன்னா ரொம்ப பெரிய வருஷம். இதே மாதிரி இந்த கலியை மாதிரி 2 மடங்கு உள்ளது துவாபர யுகம், கலியை மாதிரி 3 மடங்கு உள்ளது திரேதாயுகம், 4 மடங்கு உள்ளது கிருதயுகம். சரிதானே? அதனால அவ்வளோ வருஷமா நம்ம இந்து மதம் இருக்கு.
குடும்ப பாரம்பரியம் இருந்திருக்கிற மாதிரி நம்ம எல்லாம் ராமரை பத்தி பேசணும்னு சொன்னா தசரதர், ராமர், சீதா, பஞ்சபாண்டவர்கள்லாம் பேசுறோம்னா காரணம் என்னன்னா அவங்கள குடும்பத்தோட குடும்பமா வாழ்ந்தவங்க. குந்தி தேவி வீட்டுக்கார் இறந்துட்டார், ஆனாலும் குழந்தை 5 குழந்தைய வளர்த்து எடுத்தாங்க. எப்படின்னா சொக்காரமார எல்லாம் எப்படிடா கொல்லலாம் நினைச்சாங்க இல்லையா? அப்படி இருந்த போது கூட எல்லாத்தையும் வளர்த்து அந்த குடும்பம் தன்னோட குழந்தை நல்லா வளரணும். அந்த குடும்ப அமைப்பு நம்ம நினைச்சு பார்க்கும். மகாபாரதம் எவ்வளவு வருஷம்? துவாபரயுகம் 4,32,000 வருஷம், இந்த 5000 வருஷத்துக்கு முன்னாடி கலியுகம் தொடங்கி இப்போது 1000, அதுக்கு முன்னாடி துவாபரயுகம் இருந்தது. 5126 வருஷத்துக்கு முன்னாடி கிருஷ்ணர் வாழ்ந்தார். இந்த மாதிரி பெரியவங்க வாழ்ந்தாங்க. அதை பத்தி நம்ம ஏன் பேசுறோம்னா நம்ம ஹிந்து கலாச்சாரம் அப்படி இருந்தது, குடும்ப அமைப்பு அப்படி இருந்தது, அதை நம்ம பேசுறோம். அதையெல்லாம் நம்ம பாதுகாத்து கொண்டு வரணும். அப்படி வந்தா என்னன்னா நம்ம வாழ்க்கை சந்தோஷமா இருக்கு, வேற ஒண்ணும் கிடையாது. இப்ப எல்லாருமே இப்ப சின்ன குழந்தை முத கொண்டு என்ன சொல்லுன்னா ரொம்ப டென்ஷனா இருக்கு அப்படிதானே சொல்லுவாங்க இல்லையா? உனக்கு டென்ஷனா இருக்கா? டென்ஷனா இருக்கா உனக்கு? டென்ஷனுக்கு ஸ்பெல்லிங்கே தெரியாது, எப்படின்னு தெரியாது. ஆனா நமக்கு எல்லாம் டென்ஷன், குழந்தை முத கொண்டு டென்ஷன் சொல்லும். காரணம் என்னன்னா அந்த டென்ஷன் எப்படி வருதுன்னு நம்ம உருவாக்குறோம். எப்படின்னு குழந்தைக்கே தெரியாது. அந்த சூழ்நிலையை நம்ம உருவாக்குறோம்னா நம்ம குடும்ப அமைப்பு நமக்கு இல்லை. அப்ப குடும்ப அமைப்பு வந்தா என்ன இருக்கும்னா நம்ம சந்தோஷமா இருக்கலாம். அதுதான் சனாதன தர்மம், அதுதான் இந்து தர்மம், இந்து சமயம். இந்து சமயம் சொல்ல வேற ஒண்ணும் கிடையாது. அதனால விவேகானந்த சாமி சொன்னார், நம்ம எல்லாம் பண்புள்ளவங்களா இருக்கிறது இந்து சமயம்னு சொன்னார். அப்ப நான் முதல்ல சொன்ன விஷயம் என்னன்னா, நம்ம இந்து சமயத்தை பத்தி கொஞ்சம் படிக்கணும். படிச்சா என்ன ஆகும்னா நம்ம வாழ்க்கை எப்ப சந்தோஷமா இருக்கும். நம்ம வாழ்க்கையில கஷ்டம் வருது, கஷ்டம் வரும்போது என்ன பண்ணுவோம்? வந்து சொடலமான சாமியை திட்டுவோம். சொடலமான சாமி உனக்கு கண்ணு இருக்கா, மூக்கு இருக்கா, காது இருக்கா, நான் சொல்றதெல்லாம் கேக்குதா, நீ பாத்துட்டு தானே இருக்க, கேட்போம் தானே. வந்து பிரார்த்தனை பண்ணுவோம் இல்லையா? பிரார்த்தனை பண்ணது நடக்கலன்னா என்ன பண்ணுவோம்? சொடலமான சாமியை திட்டுவோம். என்னன்னா நமக்கு கடவுள்னா என்னன்னு தெரியல, நமக்கு வாழ்க்கையில ஏன் கஷ்டம் வருதுன்ற விஷயம் தெரியல. இப்ப நம்ம வாழ்க்கையில கஷ்டம் மட்டும் வருது அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா அப்படி கிடையாது, சந்தோஷமும் வருது. சந்தோஷம் கஷ்டம் சுடலமான சாமி கொடுப்பாருனா, கஷ்டத்தை சுடலமான சாமி கொடுப்பாருனா, சந்தோஷத்தை யார் கொடுப்பா? யார் கொடுப்பா? அதே சுடலமான சாமி தான் கொடுப்பாரு. நம்ம மறந்துடுறோம். கஷ்டம் சந்தோஷம் வரும்போது அவரை மறந்துட்டு சந்தோஷமா இருக்கும். கஷ்டம் வரும்போது அவர்கிட்ட போய் சொல்லுவோம், என் கஷ்டத்தை நீக்குன்னு சொல்லுவோம். அவரை நீக்கலைன்னா அவரை திட்டுவோம். இப்ப என்ன விஷயம்னா நம்ம கடவுள்னா என்னன்னு தெரியாம போயிட்டோம். அதனாலதான் என்ன ஆகுதுன்னா, சிலவங்க நம்ம சுடலமான சாமியிட பிரார்த்தனை பண்ணுவாங்க, நடக்கலைன்னா நாகராஜா கோயில போய் பிரார்த்தனை பண்ணுவாங்க, அங்கேயும் நடக்கலைன்னா வேற இந்து கடவுள் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் போவாங்க. எங்கேயும் நடக்கலைன்னா என்ன பண்ணுவாங்க?
வேற சாமி மதம் மாறி போறதுக்கும் தயங்க மாட்டாங்கோ. ஏன்னு கேட்டா நமக்கு கடவுளை பத்தி தெரியாது, ஏன் வாழ்க்கையில கஷ்டம் வருதுங்கிற விஷயம் தெரியாது இல்லையா? தெரிஞ்சுதான் என்ன பண்ணுவோம்னா நம்ம கடவுளை ஒழுங்கா கும்பிடுவோம். அப்ப கடவுளை ஒழுங்கா கும்பிடணும்னா என்ன பண்ணணும்? கடவுள்னா யாரும் சொல்லி கொடுக்குற இடத்துக்கு நம்ம வரணும். கடவுளை பத்தி யாரும் சொல்லி கொடுக்குறாங்களா? எங்கேயாவது சொல்லி கொடுக்காங்களா? எங்கேயும் சொல்லி கொடுக்கல. ஸ்கூல்ல காலேஜ்ல எங்கேயும் சொல்லி கொடுத்தாங்களா? ஒன்றும் சொல்லி கொடுக்க மாட்டாங்க. A square plus B square அந்த மாதிரி ஏதாவது சொல்லுவாங்களே தவிர கடவுள்னா என்ன, வாழ்க்கைனா என்னன்னு சொல்லி கொடுக்க மாட்டாங்க. முன்னாடி காலத்துல ஏன் இப்ப பெரியவங்க எல்லாம் ஒரு 70 வயசு 80 வயசு ஆட்கள் எல்லாம் ரொம்ப நல்லா பக்குவமா இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கும் சில வாழ்க்கை கல்வின்னு ஒண்ணு சொல்லி கொடுத்தாங்க. இப்ப வாழ்க்கை கல்வின்னு இருக்க, நான் ஸ்கூல்ல படிக்கும்போது 2ஆம் கிளாஸ் படிக்கும்போது வாழ்க்கை கல்வின்னு இருக்கும் 3ஆம் கிளாஸ்ல எல்லாம். ஆனா ஒண்ணும் சொல்லி கொடுக்க மாட்டாங்க. அது ஒரு விஷயம். என்னத்தையாவது அந்த என்னெல்லாமோ செய்யறதுக்கு சொல்லி கொடுப்பாங்க, அவ்வளவுதான். வாழ்க்கை கல்வி, நம்ம வாழ்க்கை எப்படி வாழணும், நம்ம கஷ்டம் வரும்போது நம்ம எப்படி இருக்கணும், அந்த தைரியத்தை நம்ம கொடுக்கணும். இப்ப என்ன ஆகுது, நீங்க 10th result இல்லையா, 2 நாளைக்கு 12th result இல்லையா, இந்த பிள்ளைங்க எல்லாம் ஃபெயில் ஆயிருந்தாங்க என்ன ஆகும்? அதோட போச்சு, வாழ்க்கையே முடிஞ்ச. அப்படி கிடையாது. தோல்வினா என்னன்னா நம்ம வாழ்க்கைக்கு முதல் படி. அதை பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். நம்ம என்ன பண்ணுவோம், அவன் ஃபெயில் ஆயிட்டானா அந்த பிள்ளைய போட்டு அடி, நீ இப்படி பண்ணி போட்டா ஒழுங்கா படி, நீ எவ்வளவு பணம் செலவு பண்ண படிக்க வச்சு இப்படி பண்ணி முடியாது சொல்லி திட்டுவோம். ஆனா அந்த குழந்தைய நம்ம ஊக்கப்படுத்துவோமான்னு கேட்டா அப்படி கிடையாது. அது வாழ்க்கை கல்வி. நம்ம பிள்ளைய பக்குவப்படுத்துறது எப்படி, அது நம்ம சொல்லிக் கொடுக்கணும். வாழ்க்கையில தோல்வி வரும்போதும் கஷ்டம் வரும்போதும் பிள்ளைங்களை நம்ம ஊக்கப்படுத்துறோமா, அது வாழ்க்கை கல்வி. குழந்தை எப்படி வாழணும் அதை சொல்லிக் கொடுக்கணும், அது வாழ்க்கை கல்வி. இந்த மாதிரி வாழ்க்கை கல்வி இல்லாம அந்த வாழ்க்கை கல்வி எப்படி வரும்னா, முன்னாடி சொன்ன மாதிரி வாழை அடி வாழை, அம்மா பார்த்தா பிள்ளை படிக்கும், அப்பா பார்த்தா பிள்ளை படிக்கும். அப்பா சிகரெட் குடிச்சிட்டு நடப்பாரு, பையன் என்ன பண்ணுவான், கொஞ்சம் வளர்ந்த உடனே அவனு சிகரெட் குடிப்பான் இல்லையா? எனக்கு ஒரு கதை சொல்லுவாங்க. ஒரு அப்பா நல்லா குடிச்சிட்டு இருந்தார். குடினா பயங்கர குடி. இப்ப கவர்மெண்டே ஊக்கப்படுறது இல்லை குடிக்கிறதுக்கெல்லாம். அதனால அப்பா நல்லா குடிப்பார். அந்த பையன் போய் சொன்னா, அப்பா நீ குடிக்கிறதுனால வீட்டுல ரொம்ப கஷ்டம் வருது, அப்பா குடிக்காதப்பா அப்படின்னு சொன்னா. அப்பா கேட்பாரோ? கேட்க மாட்டார் இல்லையா? கேட்க மாட்டார் தானே, கேட்க மாட்டார். ரொம்ப நல்லா சொல்லி பார்த்தா, இவனுக்கு வயசு ஒரு 18 வயசு. அந்த பையன் சொன்னான், குடும்ப கஷ்டம் எல்லாம் தெரியும், அம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்கலாம் தெரியும். போய் சொல்லி அப்பா என்ன பண்ணல, கேட்கல. ஒரு நாள் அப்பா சொன்னார், இவன் டெய்லி வந்து சொல்லிட்டே இருக்க அந்த பையன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா என்ன பண்ண, டேய் நீ என்ன பண்ணணும் தெரியுமா, நான் குடிக்கிறத நிறுத்துறேன், என்ன பண்ணணும், நீ ஒரு காரியம் எனக்காக நீ ஒண்ணு பண்ணணும், என்ன பண்ணணும், நீ ஒரு நாள் குடிக்கணும். அப்பா சொன்னது பையன்கிட்ட, நான் குடி நிறுத்தணும்னா நீ ஒரு நாள் குடிக்கணும், குடிச்சு பார்த்துட்டு அப்புறம் என்ன பண்ண, நீ என்கிட்ட வந்து சொல்லணும், அப்பா குடிக்காத என்கிட்ட வந்து சொல்லணும்.
சொன்னீங்க. பையனுக்கு ரொம்ப சந்தோஷம். என்ன, எப்படியாவது அப்பாவை குடிக்காம நிறுத்தணும். அதனால என்ன பண்ணா, அப்பாவே வாங்கி கொடுத்தாரு. நீ ஒரு நாள் நான் வாங்கி குடிக்கிறேன், நீ ஒரு நாள் குடிச்சு பார்த்துட்டு அடுத்த நாள் என்கிட்ட வந்து சொல்லி கொடுக்க மாட்டேன்னு சொல்லி சொன்னார். அப்பா வாங்கி வந்து கொடுத்தார். இவன் குடிச்சான். குடிச்சிட்டு அடுத்த நாள் இந்த பையன் வந்து ஏதாவது சொல்லுவான்னு வந்து பார்த்தா அந்த பையன் வரவே இல்லை. அவரு சாயங்காலம் வர பார்த்தா சொல்லல. இவனுக்கு பொறுக்கல. என் பையன் வந்து சொல்ல குடிக்காதுன்னு, இப்ப நம்ம குடிக்காம நிறுத்திடலான்னு பார்த்தார். பையன் சாயங்காலம் வர வந்து சொல்லலைன்னு சொல்லிட்டு பையனையே கூப்பிட்டு கேட்டா, டேய் நீ வந்து என்கிட்ட குடிக்காதப்பான்னு சொல்லணும்னு சொல்றியே அப்படின்னு சொல்லி கேட்டார். அந்த பையன் சொன்னானா, அப்பா நீ குடி குடிக்காம போ, ஆனா என்ன குடிக்காதுன்னு சொல்லாத அப்படின்னு சொன்னா. அப்போ என்னன்னா மாறிடுச்சு. அப்பா குடிக்காதுன்னு சொன்னவே ஒரு நாள் குடிச்சிட்டு என்னாச்சு, நீ குடி குடிக்காம போ, ஆனா என்ன குடிக்காதுன்னு சொல்லாது. அந்த அளவுக்கு அப்பாவை பார்த்து பிள்ளை படிக்கிறான். அவர் சொல்ல வந்தது அப்பாவே வாங்கி கொடுத்து நீ குடிக்கலான்னு சொன்னாருன்னா, அவர் சொன்ன ஒரு நல்ல விதத்துல சொன்னார். அவன் குடிக்காதுன்னு சொல்லுவான், நம்ம நிறுத்தலாம்னு நினைச்சாரு. ஆனா அது கட்டுப்படுத்த முடியுமான்னு முடியாது. ஏன்னா அது கடிக்ட் ஆனவங்க ரொம்ப கஷ்டம். அதை நம்ம திருப்பி கொண்டு வர்றது வேற விஷயம். அப்ப என்ன ஆகும்னா, அப்பாவை பார்த்து பிள்ளை படிப்பான். ஒரு வீட்டுல அம்மா அப்பா ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டே இரு. அம்மா அப்பா திட்டுவாரு, அப்பா அம்மா திட்டுவாங்க. இப்ப பையன் பார்த்துட்டு இருப்பான், இது ரெண்டும் கொள்ளாமே. அம்மாவை எப்படி திட்டுறதுன்னு பையன் பார்ப்பான். என்ன பண்ணிருக்காரு, அப்பா ஏற்கனவே அம்மாவை திட்டிருப்பாரு, கழுதா மாடு அது இதுன்னு திட்டுவாரு. இந்த பையன் என்ன பண்ணுவான், ஏதாவது சொன்னா கேட்கல, அம்மா எனக்கு அதை வாங்கி கொடுத்தா, எதை வாங்கி கொடுத்தா என்ன பண்ணுவான், அப்பா திட்டுற மாதிரி பையன் திட்டுவான். நடக்குது இல்லையா? சின்ன குழந்தையா திட்டுது அம்மாவை. என்ன பண்ணுவோம், நம்ம அதை ஊக்கப்படுத்துவோம், பிள்ளைகளை வாங்க போங்கன்னு கூப்பிடுவோம். இப்ப வளர்க்குற பிள்ளைங்க எல்லாம் என்ன பண்றாங்க வீட்டுல, நீ வா போன்னு கூப்பிட்டு பழகிறதே இல்லை பிள்ளைகளை. பிள்ளைகளை எல்லாம் நீங்க வாங்க போங்கன்னு தான் பழகிறோம். அந்த அளவுக்கு மரியாதை கொடுக்குறோம். அந்த பிள்ளைங்க கொஞ்சம் வளர்ந்த உடனே அந்த பிள்ளைங்க அப்பா அம்மா மதிக்க நினைக்கிறீங்களா? சத்தியமா மதிக்காது. ஆனா நம்ம பிள்ளைங்க மரியாதை கொடுத்து வளர்க்கறது கிடையாது. நம்மளும் சின்ன வயசுல வந்து வளர்ந்து இருக்கிறோம். நம்மளையும் அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க, நீ வா போன்னு தான் சொல்லுவாங்க, அந்த வேலையை செய்ய இந்த வேலையை செய்ய சொல்லுவாங்க. எல்லாம் அவங்க செஞ்சதுனால என்ன ஆச்சுன்னா நம்ம பக்குவப்பட்டு இருக்கிறோம். இப்ப பிள்ளைங்களை வாங்க போங்கன்னு சொல்லிட்டு ஒரு பிள்ளைங்க அவ்வளோ மரியாதை கொடுக்கறதால என்ன ஆகும்னா, பிள்ளை வெளியில வந்து ஒரு மரியாதை கிடைக்கல அப்படின்னு சொன்னா பிள்ளைக்கு கோவம் வரும். ஒரு தோல்வி ஏதாவது வாங்கி கொடுத்து 10th fail ஆயிட்டுன்னா பிள்ளை வாழ்க்கை எல்லாம் போச்சுன்னு நினைக்கும். அப்படி கிடையாது. என்ன பண்ணலாம், நம்ம இந்த மாதிரி வாழ்க்கை கல்வியை கொடுக்கணும். ராமாயணம் மகாபாரதம் தான் நமக்கு வாழ்க்கை கல்விக்கு நம்ம வழிகாட்டுறது. ஒரு குடும்பம் எப்படி இருக்கும், ஒரு சமுதாயம் எப்படி இருக்கணும், எல்லாத்துக்கும் வழிகாட்டுறது ராமாயண மகாபாரதம் மாதிரி இருக்கிற நூல்கள் தான். இப்ப என்ன பண்ணணும், நூல்கள் எல்லாம் நம்ம கொஞ்சம் படிக்கணும். நம்ம படிக்கிறோமா? என்ன சீரியல் போட்டு பார்த்துட்டு இருக்கோம், அவங்க சொன்ன மாதிரி மொபைல் பார்த்துட்டு இருக்கோம். இந்த நிலை கொஞ்சம் மாறணும். மாறினாதான் ஹிந்துக்கள் ஹிந்துக்களா வாழ்வாங்க. ஹிந்துக்கள் சொன்னாங்கன்னா ஒரு உணர்வுள்ள ஹிந்துவா இருக்கணும். நம்ம ஏன் கோயிலுக்கு வரோம், ஏன் வழிபாடு பண்ணணும், ஏன் நம்ம வாழ்க்கையில கஷ்டம் இருக்கு, இந்த மாதிரி இந்து கிருஷ்ண வேஷம் போட்டிருக்கான், கிருஷ்ண வேஷம் போட்டு கிருஷ்ணன் என்ன பண்ணுவாரு? ஒரு மயில் பீலி வச்சிருப்பாரு. ஏன் கிருஷ்ணன் மயில் பீலி வச்சிருக்காருன்னு கேட்டா சொல்ல முடியுமா? சொல்ல தெரியுமா? தெரியாது. இந்த மாதிரி நம்ம தெய்வம் வந்து சிவனுக்கு வந்து சிவலிங்கம் வச்சிருக்காங்க. எல்லாம் வந்து மூர்த்தியில பார்த்தா மகாவிஷ்ணுக்கு உருவம் உண்டு, முகம் இருக்கும், முகம் கண்ணு சங்கு சக்கரெல்லாம் வச்சிருப்பாரு இல்லையா? கோவிலுக்கு போன வழிபடலாம். பிரம்மா அப்படி இருப்பாரு, அவருக்கு உருவம் உண்டு. சிவனுக்கு உருவம் உண்டு. ஆனா கோயிலுக்கு போனா சிவன் உருவத்தோட இருப்பாரோ? இருக்காரா? கிடையாது, சிவலிங்கமா தான் இருப்பாரு. யாராவது மட்டும் வந்து கேட்கறாங்க, நீங்க எல்லாம் கோவில வழிபாடு பண்றீங்க, மகாவிஷ்ணு அங்க உருவத்தோட இருக்கிறாரு, ஆனா சிவபெருமான் தான் கோயில சிவலிங்கமா இருக்காரு, ஏன்னு கேட்டா அது சொல்ல தெரியாது. இதே மாதிரிதான் ஒவ்வொரு விஷயமும். இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம தெரியணும். தெரிஞ்சு என்ன பண்ணா, இந்துக்கள் தங்களோட வழிபாட்டு முறையை நல்லா தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கை முறை நல்லா அமையும். அப்ப நமக்கு எல்லாம் யார் வழிகாட்டினா, ராமரும் கிருஷ்ணன் மாதிரி இருக்கிற பெரியவர்கள், ஹரிச்சந்திரன் மாதிரி இருக்கிற பெரியவர்கள், அவங்க எல்லாம் வாழ்ந்து காட்டினாங்க. அந்த வாழ்க்கையை நம்ம பின்பற்றணும். அப்ப என்ன பண்ணணும்னா, இதெல்லாம் தெரியணும்னா நம்ம கொஞ்சம் படிக்கணும். இதை எங்க நான் முதல்ல சொன்ன மாதிரி இதெல்லாம் எங்க சொல்லி கொடுப்பாங்கன்னா, இந்த மாதிரி சமய வகுப்புல தான் சொல்லி கொடுக்குறாங்க இல்லையா? அப்படிதானே? அதனால கொஞ்சம் சுத்தி இருக்கிறவங்களை கொஞ்சம் பெற்றோர்கள் தங்களோட பிள்ளைங்களை சமய வகுப்பு விட்டு ரொம்ப சந்தோஷம். ஆனா நீங்க இப்ப நம்ம எல்லாம் சாமி எங்க சாமி சொல்லுவாங்க, முன்னாடி எல்லாம் எல்லா பிள்ளைங்களும் சமயம் விடுங்கன்னு சொல்லுவோம். இப்ப சாமி என்ன சொல்றாங்கன்னா, உங்க பிள்ளைங்களை சமயம் விடாதீங்கன்னு சொல்றாங்க. சமய பிள்ளைகளை விடணுமா விடக்கூடாதா? விடணும் தானே. ஆனா எங்க சாமி சொல்லுவாங்க, சமய பிள்ளைகளை விடாதுங்க. அப்ப என்ன பண்ணணும்? விடக்கூடாது. நீங்க கூட்டிட்டு ரெண்டு பேருமா நீங்களும் சேர்ந்து வரணும், பெற்றோர்களும் பிள்ளைங்களுமா சேர்ந்து வரணும். வந்தா என்ன ஆகும்னா, நம்ம பெற்றோர்களும் நம்ம படிப்போம். இப்ப நம்ம முதல்ல சொன்ன விஷயம் மாதிரி, நம்ம இந்த ஏன் கடவுள் அப்படி இருக்கிறார், சுடலைமாட சாமி ஏன் கத்தி வச்சிருக்கிறாரு, ஏன் கிருஷ்ணர் மயில் பீலி வச்சிருக்காருன்னு கேட்டா நமக்கு சொல்ல தெரியாது. இது மாதிரி விஷயங்கள் படிக்கணும்னா நம்ம சமயத்தை பத்தி படிக்கணும். அது எங்க நடக்குன்னா சமயத்துல சொல்லி கொடுக்குறாங்க. நீங்க எல்லாம் கேட்கல அப்படின்னு மட்டும் கேளுங்க, ஏன் கிருஷ்ணன் மயில் பீலி வச்சிருக்காருன்னு கேளுங்க. அவர் சொல்றாரு பார்ப்போம். சொல்லுவார், சொல்ல தெரியும் தானே, சொல்லுவார். ஏன் பிள்ளையாரு வயிறு பெருசா இருக்குன்னு கேட்கணும். எல்லா கொஸ்டினும் அவரே கேட்டு அவரை கொல்லக்கூடாது. அந்த விஷயம் நீங்களும் தெரியணும். உங்ககிட்ட யாராவது வந்து கேட்டாங்கன்னா சொல்லணும். பிள்ளையார பொதுவா நம்ம கேட்கும்போது சொல்லுவாங்க, பிள்ளையார் ஏன் வயிறு பெருசா இருக்குன்னா அவர் நிறைய திங்கிறார் இல்லையா, வயிறுலயே கொழுக்கட்டெல்லாம் வச்சிருக்கிறார் இல்லையா. நிறைய ஊர்ல கேட்கும்போது அதுதான் சொல்றாங்க. அப்ப நம்ம சாமி சாப்பாடு சாமியா இல்லைன்னு சொல்றோம். அப்ப எதனால அப்படி இருக்காரு? நமக்கு கொஞ்சம் தெரியணும். மத்தவங்க எல்லாம் பார்த்து நம்மளை கிண்டல் பண்றாங்க இல்லையா. ராமருக்கு செருப்பு மாலை போடுறான். ஒருத்தன் சொல்றான் சனாதனத்தை அழிப்பான்னு சொல்றான். சனாதனத்தை அழிக்கிறதுனா யார் அழிக்கிறது? இந்துக்களை தான் அழிக்கிறது. நம்ம எல்லாம் யாரு? சனாதன தர்மத்தை பின்பற்றுறவங்க தானே.
இல்லையோ? சனாதன தர்மம் ஹிந்து தர்மம் தான் இல்லையா? இப்ப சனாதனத்தை அழிப்புனா ஹிந்துக்களை அழிப்புன்னு சொல்லாம சொல்றது சரிதானே? ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, நமக்கு வந்து சூடு சொன்னா ஒண்ணும் கிடையாது, என்ன வேணா சொல்லிட்டு போ, நீ என் சாமியை திட்டியா திட்டு, என்ன திட்டியா திட்டு அப்படின்னு நம்ம இருக்கிறோம். அதனால அப்படி எல்லாம் பேசுறாங்க. இன்னொரு விஷயம் மகன் சொல்றேன், நமக்கு ஏதோ ஓட்டு போடும்போது ஒரு 500 ரூபாய் 2000 ரூபாய் கொடுத்தா போதும்னு நினைக்கிறோம். அப்படி சொல்றேன். என்னன்னா, நமக்கு சனாதன தர்மத்தை பத்தி தெரியல. அதனால என்ன பண்ண, இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம சனாதன தர்மத்தை பின்பற்றவங்க எல்லாம் ஒற்றுமையா இருக்கிறது இல்ல. அதனால அவங்க ரொம்ப ஈஸி. அவங்க சமயத்தை பத்தியும் தெரியாது, ஒற்றுமையா இருக்கிறத பத்தியும் தெரியாது, ரொம்ப ஈஸி. அதனால சனாதன தர்மத்தை அழிப்போன்னு பேசுவாங்க. இப்ப என்ன பண்ணணும்னா, நம்ம கொஞ்சம் தர்ம இந்து சமயத்தை பத்தி படிக்கணும். படிச்சு ஒரு உணர்வுள்ள ஹிந்துக்களா, ஒற்றுமையான ஹிந்துக்களா நம்ம வாழணும். அதுக்கு சுடலைமாட சாமி அருள் புரியும் பிரார்த்திக்கிறேன். வணக்கம்.
அடுத்தபடியாக நமது கோவிலுக்கு மாதந்தோறும் நைவேத்தியம், எண்ணெய் மற்றும் சங்கடஹர சதுர்த்தி.